ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி கூட்டும் உருளைக்கிழங்கு கூட்டும் தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு வகையான கூட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக தக்காளி கூட்டு தான் பண்ண போகிறோம். கூட்டு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட அஞ்சு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷமாக தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது கூட கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுறலாம். ரொம்ப டேஸ்டான தக்காளி கூட்டு ரெடி. இந்த கூட்டை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக உருளைக்கிழங்கு கூட்டு தான் பண்ண போகிறோம். கூட்டு பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானது ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணியில் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுறலாம்.
தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நாலு உருளைக்கிழங்கை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மூடி போட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷமாக உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான உருளைக்கிழங்கு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.